Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தீபாவளி ஸ்பெஷலாக ரேஷன் புழுங்கல் அரிசியில் murukku thattai எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் போடுற அளவுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு, கிறிஸ்பினஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால தான் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னேன். ஒரே ஒரு மாவுல ரெண்டு விதமான பலகாரம் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ஸ்நாக்ஸுக்கு ரெண்டு பொருள் மட்டும் தான் போட போகிறோம். அது என்ன பொருள்ன்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி தான் இந்த முறுக்குக்கு யூஸ் பண்ண போறேன். அரைப்படியால ரெண்டரை அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதோட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கிட்ட ஒரு கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ரேஷன்ல வாங்கிட்டு வந்த புழுங்கல் அரிசி தான், நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த அரிசியை மினிமம் அஞ்சு மணி நேரமாக தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அப்போதான் நமக்கு அந்த murukku வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அரிசி வந்து அதிக நேரம் ஊறினாதான் மாவு அரைக்கும் போது கொர கொரன்னு இல்லாமல் ஃபைனாக பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க முடியும். அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அஞ்சு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துனா அரிசியெல்லாம் சுத்தமாகிடும். ரேஷன் அரிசிலெல்லாம் murukku வருமா நிறைய பேர் வந்து டவுட்லேயே செய்யவே மாட்டாங்க. இட்லிக்கு மட்டும் தான் மாவு அரைச்சி போடுவாங்க. ஆனால் murukku சுட்டு பாருங்க, உண்மையிலேயே நீங்களே அசந்து போயிடுவீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரிசியை ஊற வச்சு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. அரிசி ஆனால் நான் கழுவவே இல்லை, தண்ணி மட்டும் தான் ஊற்றி வச்சிருக்கேன். இனிமே தான் நான் கழுவ போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா ஊறி இருக்குது. லைட்டாக அந்த மாதிரி கையில் நசுக்கி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிரும் அரிசி ஊறி இருக்குன்னு. அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா ஒரு அஞ்சு தடவை தண்ணி ஊற்றி கழுவணும். ஏன்னா ரேஷன் அரிசியில் வந்து கொஞ்சம் அழுக்குலாம் இருக்கும். கடையில் வாங்குற அரிசியில் நமக்கு பாலிஷ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் ரேஷனில் கொடுக்குற அரிசி வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க, டேரெக்டாக நமக்கு அப்படியே தான் வருது. அதனால தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துனா போதும். ரேஷன் அரிசியில் இருக்கிற ஸ்மெல்லு எதுவுமே வராது. சுத்தமாக சூப்பராக ஆகிடும். நம்ம வீட்டு அரிசியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குவான்டிட்டி அளவை வந்து மிக்சிலையும் அரைக்கணும்னாலும் அரைக்கலாம், கிரைண்டரில் அரைக்கணும்னாலும் அரைக்கலாம். நான் கிரைண்டர் தான் யூஸ் பண்ணி அரைக்கிறேன். கிரைண்டரில் அரைக்கும் போது தான் நமக்கு நல்லா மசிஞ்சு வரும். அதுக்காக தான் கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்களும் அரைக்கும் போது கிரைண்டரே மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதிகமான குவான்டிட்டி செய்யறதுனால கிரைண்டர்லேயே அரைச்சிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கம்மியான குவான்டிட்டி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். தண்ணி மட்டும் பார்த்து அளவாக தெளிச்சு தெளிச்சு அரைச்சி எடுத்துக்கினா போதும். மாவு ஒரு பக்கம் அரைக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம வந்து முறுக்குக்கு தேவையான ரெண்டு கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்துக்கலாம். ரெண்டு கப்போட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா அரை கிலோ கிட்ட. ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ பொரிகடலை எடுத்திருக்கேன். உடைச்ச பொரிகடலையும் விற்பாங்க, இந்த மாதிரி முழுசாகவும் விற்பாங்க. நான் எங்கள் வீட்டுக்கு முழுசாக வாங்குறதுனால நான் இதையே நான் முறுக்குக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு சில பேர் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த பொரிகடலைக்கு வந்து உடைச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக பவுடராக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இதை அப்படியே நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவு ஒரு பக்கம் அரைச்சிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஜலிக்கிறதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். murukku டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். ஜல்லடையில ஜலிக்காம டேரெக்டாவே முறுக்குல சேர்க்கலாம் இங்கே நினைக்கலாம். அப்படி சேர்த்தா murukku வந்து வெடிக்க ஆரம்பிக்கும், திரிலி திரிலியா வரவும் ஆரம்பிக்கும். அதனால ஜலிச்சு தான் நம்ம சேர்க்கணும். முறுக்குக்கு தேவையான எல்லா பொருளும் சேர்க்கும் போது சின்ன சின்ன கட்டி இருக்கு பாருங்க, அது எல்லாமே நமக்கு ஜலிக்கும் போது நல்லா உடஞ்சி வந்துடும். ஸோ அதுக்காகவும் நம்ம ஜலிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம என்னதான் ஃபைன் பவுடராக மிக்சியில் அரைச்சாலும் நமக்கு பாருங்க அந்த ஜலிக்கும் போதுமே சின்ன சின்ன குருணைகள் மாதிரி இருக்கும் பாருங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிறோம். பொரிகடலை மாவு ஜலிச்சு எடுத்து வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் மாவு வந்து அரைக்க போட்டிருந்தோம், என்னாச்சு பார்க்கலாம். மாவு ஒரு பக்கம் அரைச்சிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் குருணையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம இதை அள்ளி எடுத்துடலாம். கிரைண்டரில் அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைச்சிங்கன்னா கரெக்டாக நமக்கு மாவு நல்லா கெட்டியாக நம்ம அள்ளி எடுத்துடலாம். ஸோ பார்த்தீங்களா, முன்னாடிக்கு இப்போ மாவு நல்லா மசிஞ்சிடுச்சு. மாவு கரெக்டான அளவில் அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த மாவை ஃபுல்லாக அள்ளி ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சிடலாம். இந்த மாவுல தான் murukku சுட போகிறோம். நான் போட போகிற பொருள் ரெண்டு பொருள் சொன்னேன். அதில் மொதல் பொருள் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி, ரெண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா பொரிகடலை. இந்த ரெண்டு பொருளை மட்டும் தான் நம்ம வச்சு murukku சுட போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாவில் ரெண்டாக டிவைட் பண்ணி நான் பாதி எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சமாக நான் வந்து தட்டைக்கு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து முக்கால்வாசி அளவுக்கு murukku போடுறதுக்கு எடுத்துக்கிறேன். தட்டைக்கு கொஞ்சமாக மாவு இருந்தாலும் போதும், அதிகமான குவான்டிட்டி வரும். அதனால முறுக்குக்கு நான் அதிகமாக மாவு எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் தட்டைக்கு வந்து மாவை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். நெக்ஸ்ட் முறுக்குக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். பொரிகடலை மாவு அரைச்சி ஜலிச்சு வச்ச பாருங்க. தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அரை கிலோ மாவு தான் நான் பொரிகடலை எடுத்திருக்கேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்து பார்த்து தான் நம்ம மாவு சேர்க்க போகிறோம். மாவு தண்ணிக்கு ஏற்ற மாதிரி பொரிகடலை போடும்போது கொஞ்சம் இழுக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்க முடியும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கிட்டே இருக்கலாம். உப்பு மட்டும் நான் முன்னாடி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறம் உப்பு சேர்க்க முடியாது, அதனால இப்பயே சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். மாவு பிசைய பிசைய கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால பொரிகடலை மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வந்து பச்சரிசி மாவுல murukku போடுவோம் பாருங்க, அதே மாதிரி திக்னஸ் இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு நல்லா கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு murukku மாவுல புளியறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் வந்து திரளி திரளி ஆகிடும். அதனால கரெக்டான அளவாக பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பொரிகடலை சேர்க்கறதுனால மாவு வந்து கொஞ்சம் நேரத்துல கொஞ்சம் இறுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சு கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவு கரெக்டான பதத்துல இருக்குது. மாவெல்லாம் பிசைஞ்சாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாக நல்லா இருக்கும்னால தான் நம்ம எள்ளு சேர்க்குறோம். ஓமம் வந்து ஆஃப் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்தா நமக்கு ஃப்ளேவர் அடிக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சமாக அந்த ஃப்ளேவருக்காகவும் நம்ம டைஜஷனுக்காக தான் சேர்க்குறோம். ஆயிலில் பொரிக்கிற எந்த ஒரு ஸ்நாக்ஸுக்கும் ஓமம் சேர்த்து பொரிச்சிங்கன்னா சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும். அதேமாதிரி ஓமத்தை வந்து டேரெக்டாக சேர்க்காம லைட்டாக க்ரஷ் பண்ணிட்டு சேருங்க. ரெண்டு ஸ்பூன் பட்டர் வந்து ஹீட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முறுக்குக்கு பட்டர் தான் சேர்க்கணும் கிடையாது, ஆயில் கூட ஹீட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். முறுக்குக்கு நம்ம ஆயில் ஹீட் பண்ணியிருப்போம் பாருங்க, அது நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெய் கூட ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டர் வீட்டில் இருக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். பட்டர் எதுக்காக சேர்க்கிறேன்னா, நம்ம கொஞ்சம் சேர்த்தா கொஞ்சம் அந்த முறுக்கோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும்னால தான் சேர்க்கிறோம். கிறிஸ்பினஸும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பட்டர் டேரெக்டாக சேர்க்கக்கூடாது, ஹீட் பண்ணி தான் சேர்க்கணும். சூடாக இருக்கும் போது தான் சேர்க்கணும்.
மாவுல சேர்த்தாச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கனால நான் கரண்டி வச்சு ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். சூடுலாம் இல்லை மாவுல, அதனால கையிலே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈவனாக நம்ம போட்ட பொருள் எல்லாமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு முறுக்கும் சாப்பிடும் போதும் நமக்கு டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து எனக்கு பொரிகடலை டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால நான் உளுந்து சேர்த்துக்கலான்னு கேட்பீங்க. தாராளமாக சேர்த்துக்கலாம். பொரிகடலை உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பொரிகடலை போடும்போது வேற ஒரு டேஸ்ட் கொடுக்கும், உளுந்து போடும்போது அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து முறுக்குழவில போட்டு புழிஞ்சு விட வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம புளிய ஆரம்பிக்கும் போது டக்கு டக்குன்னு போட்டு முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்துடலாம். நல்ல ஒரு அகலமான கடாய் எடுத்துட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கடலை எண்ணெயில தான் அந்த முறுக்கெல்லாம் பொரிச்சு எடுக்க போகிறேன். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பக்கம் வந்து murukku புளியறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். murukku அச்சு பார்த்தீங்கன்னா நிறைய வகை வகையாக இருக்கும். அதில் இந்த மூணு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி அச்சு தான் முறுக்குக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஒரு கையளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு இதை அப்படியே murukku குழவிக்குள்ள உள்ளே வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் எனக்கு இருக்குது, பெரிய murukku குழவினால நான் இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நான் அதோட சேர்த்து மொத்தமாக வச்சு மாவு புளிய போகிறேன். இங்கே பாருங்க, புளியும் போது உங்களுக்கு டைட்டாக இல்லாமல் லூஸாக கரெக்டாக நமக்கு அந்த மாவோட ஷேப் வெளியில் வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் murukku சுட ஆரம்பிங்க. மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். murukku போடுறதுக்கு நான் ஜல்லிக்கரண்டி தான் யூஸ் பண்ணுறேன். அதனால ஜல்லிக்கரண்டி மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு murukku அப்படியே இந்த மாதிரி அப்படியே லைட்டாக புளிஞ்சு விட்டிங்கன்னா போதும், அழகாக சூப்பராக ஷேப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு முறுக்கை சுட்டு எடுக்க வேண்டியதுதான். அதேமாதிரி சைடிஷ் பிளேட் இருக்கும் பாருங்க, அதையும் யூஸ் பண்ணி நான் வந்து murukku போட போகிறேன். அது மேலேயும் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு murukku அப்படியே புழிஞ்சு விட்டுருங்க. ஸ்லோவில் அப்படியே போடுங்க, அழகாக நமக்கு எண்ணெயில் விழுந்துரும். ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஹைலி இருக்கக்கூடாது, ஸ்லோலேயும் இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த murukku எல்லாமே சுட்டி எடுக்கணும். அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து வரும். உள்ளே ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். murukku வந்து ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விடுங்க. இந்த மாதிரி ஸ்டீலில் கரண்டி இருந்துச்சுன்னா இதை வச்சு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஜல்லி கரண்டி கூட யூஸ் பண்ணி கூட திருப்பி விடலாம். இந்த மாதிரி கரண்டியில் திருப்பி விடும்போது ஈஸியாக இருக்கும். முறுக்குலாம் வெந்துருச்சுன்னா அந்த எண்ணெயெல்லாம் நமக்கு பபிள்ஸ் வருது பாருங்க, அது எல்லாமே அடங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம murukku எல்லாமே மேலே வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம murukku எடுத்து ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். அது வரைக்கும் இந்த murukku வேகணும். அதே மாதிரி இந்த murukku பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வரவே வராது. புழுங்கலரிசி சுடுறதுனால லைட்டான கலர் தான் இருக்கும். கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண நினச்சிங்கன்னா murukku வந்து எண்ணெய் வந்து குடிச்சிரும். ஒவ்வொரு அரிசி பக்குவத்துக்கு தான் நமக்கு murukku கரெக்டாக வர்றது. ஸோ புழுங்கல் அரிசிக்கு இந்த மாதிரி தான் murukku நம்ம சுட்டு எடுக்க முடியும். murukku ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. ஆயிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்ல மொத்தமாக மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு முறுக்கா நம்ம போட்டு எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து thattai எப்படி செய்யலாம் நான் காமிக்கிறேன். தட்டைக்கு தேவையான மாவு எடுத்து வச்சிருந்தேன் பாருங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். முன்னாடியே நான் வந்து கடலைப்பருப்பை தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தேன். அது ரெண்டு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் எடுத்து போடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஜீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக தான் நம்ம ஜீரகம் சேர்க்கிறோம். டேஸ்ட் நல்லாயிருக்கும், டைஜஷன் ஆகும். தேவையான அளவுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பொரிகடலை மாவு அரைச்சி வச்சிருந்தோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் முறுக்குக்கு சேர்த்துருந்தோம். மீதி இருக்கிற மாவை வந்து நான் வந்து தட்டைக்கு சேர்த்துக்கிறேன். மாவை ஃபுல்லாக கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா ஈக்குவலாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். பொரிகடலை மாவு போட்டு உங்களுக்கு பத்தலை, கொஞ்சம் வந்து லிக்விடாக இருக்குன்னு நினச்சுன்னா திரும்பி கொஞ்சம் அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற அளவுக்கு ரெண்டு மாவு கரெக்டாக இருந்துச்சு. பட்டரோ இல்லை சூடான ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி murukku போட்டுக்கிறதுனால சூடாக இருக்கிற எண்ணெயை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் கையை யூஸ் பண்ணி மாவை ஃபுல்லாக ஈவனாக எல்லா பக்கம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் thattai வந்து டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். முறுக்குக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்ம பிழிய முடி கரெக்டாக இருக்கும். தட்டைக்கு அப்படி இல்லை, நல்லா டைட்டாகவே இருந்தால் தான் நமக்கு தட்டையை தட்டி எடுக்கும் போது நமக்கு உடையாமல் வரும். அதனால் மாவு வந்து கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு எல்லாமே பிசைஞ்சாச்சு, thattai ரெடி ஆயிடுச்சு மாவு. நெக்ஸ்ட் வந்து தட்டையை தட்டி எடுத்துக்கலாம். நான் பட்டர் ஷீட்டில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு தட்டையை தட்டை போகிற சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து, பட்டர் ஷீட் இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற ஆயில் கவர், பாலித்தீன் கவர், எந்த கவராக இருந்தாலும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அந்த மாவை ஃபுல்லாக தட்டி தட்டி எடுத்திங்கன்னா போதும். thattai வந்து சூப்பராக ஷேப்பாக நம்ம கையிலே தட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி தட்டை தட்டும்போது பெரிய உருண்டை எடுக்கக்கூடாது, சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து அப்படியே ஈவனாக நம்ம அந்த ஒரு விரலாலே ஃபுல்லாக தட்டணும். அதிகமான மாவு முந்துன்னு இருக்கக்கூடாது. அந்த பக்கம் நமக்கு வந்து மாவு நச்சு நச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் thattai சாப்பிடும் போது. அதனால கொஞ்சம் சின்னதாகவே தட்டிக்கோங்க. ஈவனாக எல்லா பக்கமும் மாவு ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா கையால் தட்டிக்கோங்க. தட்டையை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றா மொத்தமாக தட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஆயிலில் ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சு டக்குன்னு எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. இதே மாதிரி தட்டி தட்டி நம்ம ஆயிலில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெயும் சூடாக இருக்குது. ஆல்ரெடி நான் murukku சுட்டேன் பாருங்கள், அதே எண்ணெய் தான் தட்டைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு தட்டையும் அதே மாதிரி மெதுவாக போடணும் எண்ணெயில். தட்டைக்குமே ஸ்டவ் வந்து ஸ்லோலி இருக்கக்கூடாது, ஹைலி இருக்கக்கூடாது. நார்மல் ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ண போகிறோம். அதனால பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஹீட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக இதே மாதிரி மெது மெதுவாக போடணும், இன்னொரு ஒன்று படாத மாதிரி. கையிலையும் ஆயில் பட்டுரும், அதனால கவனமாக பார்த்து போடணும் ஸ்லோவாக. போட்ட உடனே கரண்டியை மட்டும் போட்டுறாதீங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விடுங்க. உடனே போட்டிங்கன்னா நமக்கு தட்டையெல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். லைட்டாக கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கு அப்புறம் கரண்டியால் லைட் லைட்டாக திருப்பி விடுங்க. ஈவனாக அப்போ தான் எல்லா பக்கம் வெந்து வரும். ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு வேக வைக்கும் போது தட்டையை ஒரு பக்கம் நிறைய தட்டி வச்சுக்கலாம். அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம மொத்தமாக தட்டி தட்டி போட்டுக்கலாம். முறுக்குக்கு அப்படி போட முடியாது, டேரெக்டாக நம்ம ஆயிலில் தான் போட முடியும். ஆனால் தட்டையை அப்படி கிடையாது, முன்னாடி தட்டி வச்சு கூட நம்ம மொத்தமாக கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு வேலையை ஈஸியாக முடிஞ்சிடும். தட்டையை ஆல்மோஸ்ட் வெந்துட்டு இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்ல ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அதே மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஓவர் ஆகும். அப்புறமா நம்ம ஆயிலேருந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணணும். அதே மாதிரி வெந்துச்சுன்னா சலசலன்னு நமக்கு அந்த எண்ணெய்லாம் பொரியுது பாருங்க, அது எல்லாமே அடங்கிடும். தட்டையும் நமக்கு மேலே வந்து நிற்க ஆரம்பிக்கிறோம். லேசாக இருக்கும் வெயிட்டு.
அப்புறம் நம்ம ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்தோம்னா thattai சூப்பராக மொறு மொறுன்னு ரெடி. thattai வெந்துருச்சு. ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்துடலாம். கலரும் நல்லா மாறிடுச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்டில் மொத்தமாக நம்ம தட்டையெல்லாம் போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்து போட்டுடலாம். ரேஷனில் வாங்குகிற புழுங்கல் அரிசியை இனிமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி தீபாவளிக்கு ஸ்பெஷலாக பலகாரமாக செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு எல்லாம் சூப்பராக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அதிகமான விலையில காசு கொடுத்து murukku தட்டையெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே ஒரே அரிசியிலேயே பக்குவமான முறையில் எப்படி செய்யலாம் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. ஒரு கிலோ புழுங்கல் அரிசியில் கிட்டத்தட்ட பார்த்தா நிறைய murukku கிடச்சிருக்குது. பிளேட் பத்தாதனால நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக தான் நான் வந்து வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். murukku எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு தட்டையை உடச்சி காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது நீங்களே பாருங்கள். ஒரு கிலோ புழுங்கல் அரிசியில் கிட்டத்தட்ட எவ்வளோ snacks பண்ணி எடுத்திருக்கோன்னு. கடையில் அதிகமான விலையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே நம்ம இருக்கிற ரேஷன் அரிசியில் ரெண்டு விதமான பலகாரம் செய்யலாம். ஹெல்த்தியான முறையில் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். தீபாவளி ஸ்பெஷலாக நான் இன்னைக்கு ரெண்டு பலகாரம் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். murukku thattai இதோட டேஸ்ட்டு கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தட்டையை டேஸ்ட் பார்த்துக்கலாம். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது, செம்ம க்ரன்ச்சியாக இருக்குது. நான் சொன்ன அளவுல நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த thattai சூப்பராக வரும். நெக்ஸ்ட் murukku டேஸ்ட் பார்க்கலாம். murukku டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நான் சொன்ன அளவுல செஞ்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மொறு மொறுப்பு தன்மை உங்கள் வீட்டிலேயே வரும். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்டை கேளுங்க. வரப்போகிற தீபாவளிக்கு இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.